Welcome to Abdul Kalam Achievers Academy. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பற்றி பார்க்கலாம். ஸோ இது எங்கே காம்பவுண்ட் ஸ்கூல் புக்கில் எந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகும் அப்படின்னா, ஸோ எயித் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். ஓகேங்களா? எயித் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கவர் ஆகும். ஸோ அதில் முக்கியமான இருக்கிற ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டி கணக்கிடும் போது பெரும் தொகை என்ன? அப்போ டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடிக்க ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடிக்கான ஃபார்முலா என்னென்னா, so P into one plus R by hundred into என்னன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடிக்க ஃபார்முலா. நான் ஆனால் இது வந்து கூட்டு வட்டிக்கு எப்படி கண்டுபிடிப்பேன்? ஸோ நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட்லேருந்து அதே தான் பிரின்சிபல் அமௌண்ட்டில் என்ன பார்த்தோம் அதே தான் இங்கேயும். ஸோ டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடி ஃபார்முலா இது. ஆனால் கூட்டு வட்டி கண்டுபிடி ஃபார்முலா என்னது? டோட்டல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னது கூட்டு வட்டி அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகேவா? அவ்வளோதான் ஃபார்முலா பார்த்துக்கோங்க. அடுத்து அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கு கணக்கிடப்படும் போது பெரும் மொத்த மொத்த தொகை என்ன அப்படின்னா P into one plus R by two hundred power of two N அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து காலாண்டுக்குன்னா ஃபோர் ஹண்ட்ரடு, காலாண்டுனா நாலு போடுவோம்ல, அதே தான் P into one plus R by four hundred into four N. So இது மட்டும் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இங்கே என்னு அரை அப்படிங்கும் போது டூ என்னு, கால் அப்படிங்கும்போது ஃபோர் ஃபோர் என் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகே, இதை அது உள்ளே பிரிக்கும் போது என்ன வரும்? இது என்ன அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நான் ஃபா உள்ளே அப்படியே ஃபார்முலோட பெருக்கி கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஓவர் ஹண்ட்ரடு ஹண்ட்ரடு ப்ளஸ்ஸு இந்த ஆறு ரூபாய் ஹண்ட்ரட் வரும். அதேமாதிரி இதை பெருக்குங்க, ஒன் ப்ளஸ் இப்படி சொ இப்படி போடுவோம்லப்பா, one plus R by two hundred அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டூ என் இருக்குன்னா இது அப்படியே உள்ளே பெருக்குங்க, over two hundred, so two ஹண்ட்ரட்னு வரும், ப்ளஸ்ஸு ஆறு டூ பை டூ ஹண்ட்ரட்னு வரும் இன்ட்டு டூ என். இதான் அப்படி போட்டிருக்கேன். அதேமாரி இதை போடும்போது so one plus R by four hundred அப்படின்னு இருக்கா? அப்போ over four hundred four hundred plus ஆறு divide by four hundred into இந்த ஃபோர் என் மேலே அப்படியே போட்டேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டு வச்சுருக்கேன். ஓகேவா? இது காலாண்டுக்கு. ஒவ்வொரு ஆண்டும் வட்டி விகிதம் மாறுகிறது. அப்போ ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு ஒரு வட்டி விகிதம் ஃபைவ் பர்சன்டேஜ், செகண்ட் வருஷத்துக்கு ஒரு டென் பர்சன்டேஜ், அடுத்து தேர்ட் வருஷத்துக்கு ஒரு ஃபோர் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் வட்டி விகிதம் மாறிட்டே வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
A equal to P into one plus R by hundred போட்டோம்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டி விகிதம் எவ்வளோ வட்டி விகிதம் மாறுதோ அது வந்து மாறிட்டே வரும். ஏ பை ஹண்ட்ரடு அல்லது one plus P by hundred, அதுக்கடுத்து ஒன் ப்ளஸ் சி பை ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே வரும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆண்டு வட்டி விகிதம் மாறும்போது இதை யூஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து அதேமாதிரி ஓராண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கண்டுபிடிப்போம். அதாவது கா காம்பவுண்டர்ஸ் ஒரு ஆண்டுக்கு வட்டி கணக்கெடுப்பு போடும்போது இந்த ரேட் ஆஃப் இந்த ஆண்டு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சின்ன கலப்பு பின்னத்தில் கொடுத்துருப்பாங்க. அப்படி கலப்பு பின்னத்தில் கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், அது போடுறது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். அதனால் என்ன பண்ண போகிறோம், அதுக்குன்னு தனியாக ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. அது என்ன ஃபார்முலான்னு பார்க்கலாம். அப்போ இதுதான் அந்த formula, A into one plus R by hundred power of A. அதேமாதிரி one plus P by C into R divide by hundred எப்படின்னு கொடுத்துருவாங்க. இப்போ ரெண்டு மூணு பை நாலு எக்ஸாம்பிள் எடுத்து எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு அப்படிங்கிறது ஏவாக அசியூம் பண்ணிக்கோங்க, மூணுங்கிறது பி, நாலுங்கிறது சி. இதை கொண்டு போய் நம்ம ஃபார்முலா சப்மிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கெடுக்கும் பொழுது ஆண்டு வந்து பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஓகேவா? அடுத்து மக்கள் தொகை அதிகரிப்பு அல்லது மக்கள் தொகை குறைவு, அது பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் இல்லைனா டிக்ரீஸ் ஆகும். இதை பேஸ் பண்ணி அல்லது இதை அதாவது பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் டிக்ரீஸ் ஆகும், இதை பேஸ் பண்ணி சம்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இங்கே என்ன பண்ண போகிறோம், அதே தான் P into one plus R by hundred into N. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டோம்ல, அந்த ஃபார்மில் எழுதிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுச்சுன்னா என்ன பண்ணணும், இங்கே ப்ளஸ் போடணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிச்சு அப்படின்னா இங்கே என்ன பண்ணணும், மைனஸ் போடணும். P into one plus R by hundred into N, இது இன்க்ரீஸ் ஆனால். அதே கம்மியானால் one minus R by hundred into N, முன்னாடி பி வந்துடணும். ஓகேவா? ஸோ இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ப்ளஸ் போடணும், மைனஸ் டிக்ரீஸ் ஆனிச்சுன்னா மைனஸ் போடணும். ஓகேவா? இதுதான் அந்த ஃபார்முலா. வேறு என்ன ஃபார்முலா இருக்குன்னா கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க. ஸோ அப்படி டிஃப்ரென்ஸ் கேட்டாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று ரெண்டு வருஷம் பேஸ் பண்ணி கேட்பான், இன்னொன்று மூணு வருஷம் பேஸ் பண்ணி கேட்பான். ஸோ இப்போ அப்போ ரெண்டு வருஷம் பேஸ் பண்ணி கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன ஃபார்முலானா P into R by hundred into whole ஸ்கொயர்னு போடுவாங்க. ஓகேவா? அதே மூன்று ஆண்டுகள் கொடுத்து டிஃப்ரென்ஸ் கேட்டாங்க அப்படின்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் மூன்று ஆண்டுகள் எனில் பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருவான், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவான். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவான், டிஃப்ரென்ஸ் கொடுத்துட்டு பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்து கொடுத்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்பான். இது மாதிரி ஏதாவது ஒரு மூணு அமௌண்ட்டில் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி கேட்டாங்க அப்படின்னா இதுதான் மூணு வருஷம் கேட்டாங்கன்னா ஃபார்முலா என்னது, P into R by hundred. இது அப்படியே காமனாக தூக்கி இங்கே போட்டுக்கோங்க. P by R by hundred whole square common. இதோட என்ன பண்ண போகிறோம், மூணு வருஷம் அப்படிங்கும் போது த்ரீ ப்ளஸ் ஆர் பை ஹண்ட்ரட்னு வரும். அப்போ இதை த்ரீ ப்ளஸ் ஆர் பை ஹண்ட்ரட்னு வரும், எக்ஸ்ட்ரா இது மட்டும் வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஃபார்முலா எல்லாம் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம சம்க்கு போகலாம்.
ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட் சம் பண்ணலாம். ஃபஸ்ட் சம் பார்க்க பார்க்கும்போது ஸோ அசல் கொடுத்துட்டான் நாலாயிரம், ஆண்டு வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டான். நம்பர் ஆஃப் இயர்ஸ் எத்தனை? ரெண்டு வருஷம். ஆண்டுக்கு ஒரு முறை, இங்கே நல்லா நோட் பண்ணிக்காங்க, இதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ காம்பவுண்ட் காம்பவுண்டர்ஸ் என்ன, கூட்டு வட்டி கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ண போகிறோம்? ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆண்டுக்கு ஒரு முறைன்னா நம்மளுக்கு என்ன ஃபார்முலா ஒரு ஞாபகம் வந்துடணும். So P into one plus R by hundred into N, இந்த ஃபார்முலா அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். ஸோ கொடுக்குற அமௌண்ட்லாம் கொண்டு போயிட்டு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ பியோட வேல்யூ என்ன? ஃபோர் தௌசண்ட் அவன் கொடுத்துட்டான், அது இங்கே போட்டுக்கிறோம். அடுத்து ஒன் ப்ளஸ் ஆர், ஆரோட வேல்யூ என்ன? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அஞ்சு பர்சன்டேஜ், அதனால் அஞ்சு பை நூறு இன்ட்டு ஹோல் ஸ்கொயர் போட போகிறோம். அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே எப்படி நூற்றி அஞ்சு வந்துச்சுன்னு கேட்காதீங்க. இந்த நூறு ப்ளஸ் ஒன்று பெருக்கலாம் என்னது? நூறு. ஓகேவா? One plus five by hundred இருக்கா? ஓர் நூறு நூறு ப்ளஸ் அஞ்சு டொட் பை நூறு, அப்போ என்ன வரும்? ஸோ நூற்றி அஞ்சுன்னு வரும். நூற்றி அஞ்சு பை நூறு. ஓகேவா? ஃபார்முலா இருக்கக்கூடிய அந்த எண்ண என்னோட வேல்யூ என்னது? ரெண்டு, அதனால் ஸ்கொயர் போட்டேன். அப்போ நூற்றி அஞ்சு பை நூறு நூற்றி அஞ்சு பை நூறு ரெண்டு தடவை எழுதிட்டேன். ஓகேவா? ரெண்டு தடவை எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறது? சுருக்கி போட்டால் ஆன்சர், அவ்வளோதான். சுருக்கி போட்டால் எனக்கு டோட்டலாக டோட் இப்போ கண்டுபிடிச்சது என்ன? அது டோட்டல் அமௌண்ட்டு, கூட்டு வட்டி கிடையாது, டோட்டல் அமௌண்ட்டு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ total amount four four one zero கிடச்சிரும். நம்மளுக்கு கூட்டு வட்டி வேணும் என்ன, வட்டி நம்மளுக்கு வேணும் என்ன பண்ணுவோம்? டோட்டல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணணும். அப்படி மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்னது? வட்டி எப்படி கிடைக்கும். இப்போ டோட்டல் அமௌண்ட் நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சிச்சு? நாலாயிரத்தி நூ நானூற்றி பத்து கிடச்சிச்சு. ஸோ பிரின்சிபல் அமௌண்ட்டு நம்மளுக்கு நாலாயிரம் சம்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? நாலு நானூற்றி பத்து அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ கூட்டுவட்டி பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறையாக இல்லை என்னென்னு பார்க்கணும். ஓகேங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக பார்த்துக்கலாம். அது காலாண்டாலும் சரி அரை நாள் இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணலாம்? அந்த ஃபார்முலா வச்சு தான் போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இந்த ஒரே ஃபார்முலாவை வச்சுட்டு என்ன பண்ணலாம்? கால் இந்த ஆண்டுக்கு ஒரு முறை ஃபார்முலா இருக்குல்ல, இந்த ஒரு ஃபார்முலா வச்சுட்டு என்ன பண்ணலாம்? காலாண்டாலும் சரி அரைண்டாலும் சரி இது ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? அடுத்தம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அசல் கொடுத்துட்டான். எவ்வளோ? ஐயாயிரரூவா கொடுத்துட்டான் அசல். வட்டி விகிதமும் கொடுத்துட்டான், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நாலு பர்சன்டேஜும் கொடுத்துட்டான். ஸோ என் வந்து இப்போ நம்ம பேச கொடுத்துருக்கான் ஒன்று இன்ட்டு ஒன்று பை ரெண்டு ஆண்டுகள். அப்போ இப்படி கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம ஒன்றரை ஆண்டுகள் கொடுத்துட்டான். அரையாண்டுக்கு ஒரு முறை அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது. அவன் என்ன பண்ணிட்டான்? ஒன்று பை ஒன்று பை ரெண்டு கொடுத்தோன்னே ஆண்டுக்கு ஒரு முறை இது மாதிரி பின்னத்தில் கொடுத்தா ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் என்ன கொடுத்துருக்கான்? அரை ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்கல, அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு கொடுத்துட்டான். ஆண்டுக்கு ஒரு முறை கொடுத்தா நம்ம என்ன பண்ண போடலாம்? அந்த எண்ணிலே வந்து கலப்பு பண்ண வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம் தெரியுமா? இந்த P into one plus R by hundred into A, அதே ஒன் ப்ளஸ்ஸு ஆர் பை ஹண்ட்ரடுன்னு போட்டுட்டு இங்கே என்ன பண்ண போகிறோம்? பி பை சின்னு போடுவோம். இந்த ஆறு பக்கத்தில் பி பை சி.
இப்படி போடவுள்ள இந்த ஃபார்முலா போடுவோம். ஆனால் அவன் கேட்டது என்னது? ஆண்டுக்கு ஒரு முறை கேட்கல, அரையாண்டுக்கு ஒரு முறை கேட்டான். அப்போ அரையாண்டுக்கு ஒரு முறை கேட்டால் என்ன பண்ணுவோம்? P into one plus R by hundred two hundred into two N இந்த ஃபார்முலா வச்சு போடுவோமா? நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஆண்டுக்கு ஒரு முறை ஃபார்முலாக்கே நான் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன், அதிலேயே போட்டுக்கிறேன். இது போட்டால் கொஞ்சம் என்ன கா கால்குலேஷன் ரொம்ப அதிகமாக போகும். அதில் என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஆண்டுக்கு ஒரு முறை ஃபார்முலா வச்சு இதையும் போடலாம். எப்படி போடலாம்? இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா பாருங்கள். இப்போது அரையாண்டு கேட்குறான்னா காலாண்டு கேட்குறான்னு பாருங்கள். ஸோ அரையாண்டு கேட்டாங்க அப்படின்னு என்ன பண்ண போகிறோம்? ஸோ டூ அரையாண்டு கேட்டால் டூ, காலாண்டு கேட்டால் ஃபோரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அரையாண்டு கேட்டிருக்காங்க, அதனால் டூன்னு எடுத்துக்க போகிறேன். ஆர் பை டூ கொடுத்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டோட ஆரை டிவைட் பை டூ போட்டால் நம்மளுக்கு என்னது ஆர் கிடச்சிரும். ஓகேங்களா? அதேமாரி பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ரெண்டால் பெருக்கிக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடும் பொழுது நம்ம அந்த ஆண்டுக்கு ஒரு முறையாக நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். சேஞ்ச் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதை சேஞ்ச் பண்ணிட்டுனா நான் என்ன கொண்டு கொண்டு போய் என்ன பண்ண போடலாம், இந்த ஃபஸ்ட்டு ஃபார்முலா பார்த்தோம்ல அதுலேயே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ரெண்டு வருஷம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு மூணு வருஷத்துக்கு வந்து மாறிடுச்சு. அப்போ மூணு தடவை நான் போட்டால் போதும், சிம்பிளாக வந்துடும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது ஃபோர் பர்சன்டேஜ், பீரியட் அமௌண்ட் என்னது ஐயாயிரம். அப்போ என்ன பண்ண போகிறேன், டேரெக்டாக என்ன பண்ண, இந்த இதெல்லாம் போட தேவையில்லாமல் டேரெக்டாக என்ன பண்ண போகிறேன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் எனக்கு என் நம்பர் ஆஃப் இயர்ஸ் தெரிஞ்சுன்னா நான் ஈஸியாக போட்டுருவேன். எப்படி போடுவேன் பாருங்கள். ஸோ ஐயாயிரம் இன்ட்டு ஸோ நாலு பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அப்போ நூற்றி நாலு பை ஹண்ட்ரடு. எத்தனை தடவை? மூணு தடவை நான் கண்டு ஆண்டு மாற்றிட்டல. அப்போ நூற்றி நாலு பை ஹண்ட்ரடு நூற்றி நாலு பை ஹண்ட்ரடு அப்படின்ட்டு நான் மூணு தடவை போட்டுப்பேன். இந்த P one plus R by hundred hundred உள்ளே பெருக்கணும். அப்போ ஒரு நூறு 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 ப்ளஸ் நாலு நூற்றி நாலு அப்படின்ட்டு போடாமல் அப்படியே நான் டேரெக்டாக கொண்டு வந்து போட்டேன். ஓகேவா? அப்போ புரியுதா ஏன் நான் வந்து சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னு? அரையாண்டுக்கு ஒரு முறையாக என்ன பண்ணலாம், நான் ஓராண்டுக்கு ஒரு முறையாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். எப்படி கன்வெர்ட் பண்ணிட்டேன்? அவன் கொடுத்தது அரையாண்டு, அதனால டூ எடுத்துக்கிட்டேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா டூவால் மல்டிப்ளை பண்ணிடணும், ஆறை டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு கன்வெர்ட் ஆகிடுது. அப்போ கிடைச்ச அமௌண்ட் என்ன பண்ண போகிறேன், மூணு வருஷம் கிடைச்சிச்சு, அதனால் மூணு தடவை போட்டேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நாலு, அப்போ நூற்றி நாலு பை ஹண்ட்ரடு, நூற்றி நாலு பை ஹண்ட்ரடு, நூற்றி நாலு பை ஹண்ட்ரடு. ஸோ இதெல்லாம் சுருக்கி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னது டோட்டல் அமௌண்ட் வந்து கிடச்சிரும். எவ்வளோ கிடச்சிச்சு? ஐயாயிரத்தி முந்நூற்றி ஆறு புள்ளி ஜீரோ நாலு அப்படிங்கிறது கிடச்சிச்சு. ஓகேவா? புரியுதா? இது என்னது டோட்டல் அமௌண்ட் தான் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஆறு புள்ளி ஜீரோ நாலு. எங்கே வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் வேணும். அப்போ டோட்டல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை கழிச்சா நம்மளுக்கு என்னது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருமா? அப்போ டோட்டல் அமௌண்ட் என்ன ஐயாயிரம். ஸோ டோட்டல் அமௌண்ட்டு ஐயாயிரம், சாரி பிரின்சிபல் அமௌண்ட் தான் ஐயாயிரம், டோட்டல் அமௌண்ட் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஆறு. ஸோ மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கிடச்சிரும். ஓகேவா? அவ்வளோதான். ஸோ அடுத்த பார்க்கலாம். இதே பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சொல்லிட்டாங்க. முதலாம் ஆண்டு வட்டி வீதம் ஏழு சதவீதமாக, இரண்டாம் ஆண்டு வட்டி வீதம் எட்டு சதவீதமாக, ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது. இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு அதே அசலுக்கு ஏழு சதவீதம் வட்டி, அதே அசலுக்கு எட்டு சதவீதம் ஒரு வட்டி, இப்படி காம்பவுண்ட் வந்து போயிட்டே இருக்குது. இப்படி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். P into one plus R by hundred, P into one plus A by hundred, அதுக்கடுத்து one plus B by hundred, அடுத்து one plus C by hundred, இப்படி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன அமௌண்ட் கொடுத்தாங்களோ அப்படி எழுத போகிறேன். பிரின்சிபல் அமௌண்ட் என்னது முப்பதாயிரம், ஃபஸ்ட் அமௌண்ட் என்னது நூ ஏழு சதவீதம். அப்போ நூறோட ஏழு சதவீதம் கூட்டிக்கோங்க, அப்போ நூற்றி ஏழு பை ஹண்ட்ரட். அடுத்து எட்டு சதவீதம் நூற்றி எட்டு பை ஹண்ட்ரட். ஆண்டுக்கு ஒரு முறை தான் கொடுத்துருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். தூக்கி போட்டு எல்லாத்தையும் சால்வ் பண்ணால் அப்படின்னா நம்மளுக்கு என்னது ஏ அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த கிடைச்ச ஏவோட என்ன பண்ண போகிறோம், பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்னது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும், கூட்டிங்கிறது கிடைச்சிரும். ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? சிம்பிளிஃபை பண்ணால் மூணு நாலு ஆறு ஏழு எட்டுன்னு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டு. நம்மளுக்கு தேவை காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான். அதனால் டோட்டல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை கழிச்சோம், முப்பதாயிரத்தை கழிச்சோம் அப்படின்னா நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? அடுத்த சம் போகலாமா? ஃபோர்த்து சம்மு. பிரின்சிபல் அமௌண்ட் என்ன, அது பத்தாயிரம் கொடுத்துட்டான். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு பர்சன்டேஜ் கொடுத்துட்டான். அவன் என்ன கேட்குறான், ஆண்டுக்கு ஒரு முறை தான் கேட்குறான். வட்டி எப்படி கொடுத்துரு, அந்த எண் எப்படி கொடுத்துருக்கான், பின்னத்தில் கொடுத்துருக்கான். எண்ணு ரெண்டு பை மூணு ரெண்டு மூணு பை நாலு. ஸோ இப்போ ஆண்டுக்கு ஒரு முறையில் நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னத்தில் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு எப்படி கணக்கிட முடியும், அதுக்கு ஒரு ஃபார்முலாவே பார்த்தோம். அதான் formula, P into one plus R by hundred A, அதுக்கடுத்து one plus P by C into R by hundred அப்படின்னு சொல்லி இந்த ஃபார்முலா போடுவோமா? ஏவோட அமௌண்ட் என்னது ரெண்டு, பியோட அமௌண்ட் என்னது மூணு, சியோட அமௌண்ட் என்னது நாலு. ஸோ இதை கொண்டு போயிட்டு அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு, பியோட அமௌண்ட் என்னது பத்தாயிரம். அவ்வளோதான். இதை கொண்டு போயிட்டு நீங்கள் அப்படி சப்ஸ்டியூட் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன அது கிடச்சிரும் அமௌண்ட்டு. சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பத்தாயிரம் ஏ ரேட் ஆர்ஆரோட வேல்யூ எட்டு, எட்டு பை ஹண்ட்ரட் போட்டேன். ஏவோட வேல்யூ ரெண்டு, அதனால் ஸ்கொயரு. அதே தான் ஒன்று ப்ளஸ்ஸு பியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நாலு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு எட்டு. ஓகேவா? டுவெல் பை ஹண்ட்ரட் ஸ்கொயரில் வராது, எட்டு தான். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த நாலு இந்த நாலு அடித்தா ரெண்டுன்னு வரும். ஓகே, ஒரு நாலு ரெண்டாங்க எட்டு. இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்படியே நூறை உள்ளார பெருக்கு, ஓர் நூறு நூறு, நூறு ப்ளஸ் எட்டு நூற்றி எட்டு. இங்கே ரெண்டு தடவை இருக்குது, அதனால் நூற்றி எட்டு பை நூறு, நூற்றி எட்டு பை நூறுன்னு போட்டாங்க. அடுத்து பாருங்கள், இங்கே இங்கே என்ன இருக்கும், எட்டு மூணு இருபத்தி நாலு. அந்த இந்த அடிச்சோன்னா என்ன இருக்கும்? ரெண்டு ரெண்டாங்க எட்டு தானே இருக்கும். அப்போ மூணு ரெண்டு ஆறா? அப்போ ஒன்று இங்கே ஆறு இருக்குமா? ஒன்று ப்ளஸ் ஆறு பை நூறுன்னு இருக்கும். அடித்தா ஒரு நூறு நூறு, நூறு ப்ளஸ் ஆறு நூற்றி ஆறு, நூற்றி ஆறு பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறேன்? எல்லாத்தையும் அடித்து போட்டால் நம்மளுக்கு one two one two three six three point eight four அப்படின்னு கிடைக்கும். இது டோட்டல் அமௌண்ட்டு. எனக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வேணும் அப்படின்னா என்ன பண்ண போகிறோம்? டோட்டல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் அமௌண்ட் மைனஸ் பண்ணால் எனக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கிடைச்சிரும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஃபார்முலா இருக்குது, நீ ஃபார்முலா கொண்டு போயிட்டு அதில் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் முடிஞ்சிருச்சு. போட்டு போட்டு பாருங்கள். ஓகேங்களா? புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அகைன் சொல்கிறேன். அடுத்து இந்த வளர்ச்சி விகிதம் அதை பற்றி பார்க்கலாம். வளர்ச்சி குறைவான விகிதம் பற்றி பார்க்கலாம். அடுத்து இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுபதாயிரமாக இருந்துச்சாம். அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நாலு சதவீதம் குறைகிறது. இன்னும் அதன் தற்போதைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே குறைகிறதா அதிகரிக்கிறதா அதை மட்டும் தான் பார்க்கணும். குறைகிறதா அதிகரிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கணும். இதில் தான் நம்ம ஃபார்முலாவே பார்த்துருப்போம். இந்த வளர்ச்சி விகிதம் அதிகரிப்பு குறைவு ஃபார்முலா பொறுத்துருப்போமே, அதே தான் இங்கே குறைகிறதுன்னு கொடுத்துட்டான். இருசக்கர வாகனத்தின் அடிப்படை விலை ஒன்றின் விலை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சாமா? எழுபதாயிரமா இருந்துச்சாம். அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நாலு சதவீதம் குறைகிறது. தற்போதைய மதிப்பு என்னன்னு கேட்குறான். அப்போ டோட்டல் அமௌண்ட் தான் கே கேட்குறான். டோட்டல் அமௌண்டா? இல்லை, தற்போதைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நாலு சதவீதம் குறையுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீ ஹண்ட்ரடு கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. ஸோ குறையுதா இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்கணும். சப்போஸ் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா என்ன ஆகும்? ப்ளஸ் ஃபோரு. குறைஞ்சிச்சுன்னா என்ன இருக்கும்? Minus four. ஓகேவா? அப்போ குறையுது, அதனால் என்ன பண்ண போகிறோம்? எழுபதாயிரம் அப்படி ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணாலும் அதே தான் வரப்போகுது. எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கான். குறைஞ்சிருக்கு. அப்போ நூறு நாலு போனால் தொண்ணூத்தாறு. அப்போ எழுபதாயிரம் ரெண்டு வருஷம் தானே, அப்போ தொண்ணூத்தாறு பை நூறு, தொண்ணூத்தாறு பை நூறு. நீங்கள் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணாலும் இதுதான் வரப்போகுது. அதனால் அதனால் டேரெக்டாக நான் எழுதிக்கிறேன். எழுபதாயிரம் எத்தனை வருஷம் கேட்குறாங்க? ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பாருங்கள், ரெண்டு வருஷம். அதனால் ரெண்டு தடவை அந்த அமௌண்ட் வரணும். எத்தனை மதிப்பு குறையுதா கூடுதா? குறையுது. எத்தனை நாலு சதவீதம் குறையுது. அப்போ தொண்ணூத்தாறு வரும். இப்போ தொண்ணூத்தாறு பை நூறு, தொண்ணூத்தாறு பை நூறுன்னு ரெண்டு தடவை வரும். சுருக்கி போட்டோம் அப்படின்னா six four five one two அப்படின்னு கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், இதை பேஸ் பண்ணி இன்னொரு சம் இருக்குது, பார்க்கலாமா? ஒரு பாக்டீரியா என்ன ஆகுதான்? முதலாவது ஒரு மணி நேரத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் வளர்ச்சி அடையுதான். அப்போ அஞ்சு வளர்ச்சி வளர்ச்சி குறைவுன்னா என்ன பண்ணணும் நம்ம சொல்லியிருக்கேன். ஸோ ஐநூறுங்கிறது நூறுங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். நூறு வந்து கான்ஸ்டன்ட்டு. ஓகே, அப்போ என்ன பண்ண போகிறாங்க? ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைகிறது. அப்போ நூற்றி அஞ்சு பை நூறு. ஓகே, அடுத்து இரண்டாவது மணி நேரத்தில் எட்டு பர்சன்டேஜ் வளர்ச்சி, மறுபடியும் எட்டு பர்சன்ட் வளர்ச்சி தான். அப்போ நூற்றி எட்டு பை நூறு.
அதுக்கடுத்து மூன்றாவது மணி நேரத்தில் பத்து பர்சன்டேஜ் சாரி இது வளர்ச்சி குன்றியது, எட்டுனா தொண்ணூற்றி ரெண்டும் வரும். ஓகே, அதுக்கடுத்து பாருங்கள், பத்து பர்சன்ட் வளர்ச்சி அடைகிறது, அதாவது மூன்றாவது மணி நேரத்தில் பத்து பர்சன்ட் வளர்ச்சி அடைகிறது. பத்து பர்சன்ட் வளர்ச்சின்னா நூற்றி பத்து பை நூறு. அப்போ நூறை பேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வளர்ச்சி அடைஞ்சால் ப்ளஸ்ஸு, குன்றிய வளர்ச்சி கம்மியாகுது குறையுதுன்னா மைனஸில் வந்துடணும். ஏன்னா அதன் எண்ணிக்கை தொடக்கத்தில் எவ்வளோ இருந்துச்சாம்? பத்தாயிரமாக இருந்துச்சாமா? தொடக்கத்தில் பத்தாயிரமாக இருந்துச்சாமா? இனி மூன்று மணி நேரத்துக்கு பிறகு அதன் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ தொடக்கத்தில் பத்தாயிரம் வந்துச்சு, அதுக்கப்புறம் மூன்று மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு மணி நேரத்தில் என்னது அஞ்சு பர்சன்டேஜ் வளர்ச்சி அடையுது, அப்போ நூற்றி அஞ்சு பை நூறு. அடுத்து இன்ட்டு எட்டு பர்சன்டேஜ் குன்றியது, அப்போ தொண்ணூற்றி ரெண்டு பை நூறு. அதுக்கடுத்து பத்து மாதம் மறுபடியும் வளர்ச்சி அடையுது, அப்போ நூற்றி பத்து பை நூறு. நூறை பேஸ் பண்ணி வளர்ச்சியாக குன்றி அதை பார்த்து போட்டே வரணும், தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. ஓகே, இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்னது one zero six two six அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த சம். வளர்ச்சி குன்றியதா வளர்ச்சி அதிகரிக்கிறதா பா அது மட்டும் தான் பார்க்கணும் நம்ம. ஓகே, அடுத்து சம். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சம். அதிகப்படியாக காம்பவுண்டர்ஸில் கேட்குறது இதுதான். ஸோ காம்பவுண்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணாக பிரித்து வச்சுக்கணும். காம்பவுண்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் சம் எப்படி ஒரு மூணாக பிரித்து வச்சுக்கணும். ஒன்று, அந்த வளர்ச்சி குன்றியது, இந்த மக்கள் தொகை வளர்ச்சியாக இருக்கட்டும், அந்த பாக்டீரியா சம் இதெல்லாம். ஓகேவா? ஒன்று இந்த வளர்ச்சி குன்றியது குறையுது, அது ஒன்று. அதுக்கடுத்து டிஃப்ரென்ஸ் பார்ப்பாங்க, டூ இயர்ஸ்க்கும் த்ரீ த்ரீ இயர்ஸ்க்கும் தனிவட்டிக்கும் வட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க. அடுத்த மாடல் என்ன அப்படின்னா, நான் நார்மலாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வரக்கூடிய அந்த principal amount, rate of interest என்ன, அடுத்து காம்பவுண்ட் டோட்டல் அமௌண்ட் கேட்பாங்க. அதனால ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து விட்டுட்டு கேட்போம், இந்த இது மாதிரி கேட்போம். இது மூணே மூணு தான். இதில் பார்த்தீங்கன்னா சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த சம்ஸை பார்த்துருங்க. மேக்ஸிமம் ஒரு மூணு சம் கேட்குறாங்கன்னா, இது வரைக்கும் நடந்த எக்ஸாமில் சம் சப்போஸ் ஒரு மூணு சம் கேட்குறாங்கன்னா, தனி வட்டியில் ஒன்று, கூட்டு வட்டியில் ரெண்டு சம் கேட்குறாங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு கண்டிப்பாக சம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ரெண்டு மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறது, அந்த பாக்டீரியா சம், அப்புறம் மக்கள் தொகை சம், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நல்லா பார்த்துக்கோங்க. இது இப்போ பாருங்கள், இதை பாருங்கள். ஒரு நகரத்தோட மக்கள் தொகை ஆண்டுக்கு ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது. ஆறு சதவீதம் அதிகரிக்கிறதுன்னு சொல்லிட்டான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மக்கள் தொகை எவ்வளோ இருந்துச்சாமா? ரெண் இருபத் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சா இருந்துச்சாம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டுகளில் மக்கள் தொகையை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு ஆறு சதவீதம் அணி அதிகரிக்கிறதாமா. ஓகேவா? ஆக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மக்கள் தொகை எவ்வளோ இருந்துச்சாமா? ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சா இருந்துச்சாம். எனவே ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் மக்கள் தொகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு அமௌண்ட் ஒரு மக்கள் தொகை இருந்திருக்கும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு மக்கள் தொகை இருந்திருக்கும்பா. அந்த மக்கள் தொகை என்னென்னு தெரியுமா? தெரியாது. அது எக்ஸு. அதை நான் என்ன பண்ணுறேன், பின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவா இன்க்ரீஸ் ஆனிச்சோம்? ஆறு பர்சன்டேஜ். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அது ஆறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ், ஆறு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் இயர் என்ன? ரெண்டு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எவ்வளவா இன்க்ரீஸ் ஆனிச்சான்? ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சா இன்க்ரீஸ் ஆயிடுச்சான். இது அது டோட்டல் அமௌண்ட்டாக வந்துருச்சு. அப்போ பிரின்சிபல் ரெண்டாயிரத்தி பதினாலு தெரியாது, டோட்டல் அமௌண்ட் தெரிஞ்சிருச்சு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு தெரிஞ்சிருச்சு, நம்பர் ஆஃப் இயர்ஸ் ரெண்டு தெரிஞ்சிருச்சு. இதை வச்சு என்ன பண்ணலாம் நம்ம? ஆண்டுக்கு ஒரு முறை தானே. இங்கே பாரு, வெறும் மொட்டையாக ரெண்டு வருஷம் தான் வந்தது. அப்போ என்ன பண்ண போகிறோம்? இது ஆண்டுக்கு ஒரு முறை தான் மாடல். அப்போ என்ன பண்ண போகிறோம்? ஆண்டுக்கு ஒரு முறை மாடல் தூக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷம் எத்தனை பர்சன்ட்? நூற்றி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ நூற்றி ஆறு பை ஹண்ட்ரடு நூற்றி ஆறு பை ஹண்ட்ரட்னு வரும். ஸோ பியோட வேல்யூ தான் தெரியாது. டோட்டல் அமௌண்ட் என்னது? இது அந்த formula. Total A is equal to P into one plus R by hundred into என்ன. ஏவோட வேல்யூ என்ன? இருபத்தி மூணு எட்டு ஏழு ஆறு அஞ்சு. இதை போட்டோம். ஓகேவா? இந்த இதுக்கு தான் என்ன பண்ண போகிறேன், இந்த நூற்றி ஆறு பை ஹண்ட்ரட் நூற்றி ஆறு பை ஹண்ட்ரட் போட்டாச்சு. இப்போ இப்போ என்ன பண்ண போகிறேன், பியோட வேலையை வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் அப்படியே மேலே கொண்டு போயிடுறேன். அந்த நூற்றி ஆறு கீழே கொண்டு வந்துடுறேன். ஸோ அடிச்சு போட்டால் நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? பியோட வேலையை கிடச்சிரும். இது ரெண்டாயிரத்தி பதினாறில் பியோட வேலை எவ்வளோ? மக்கள் தொகை இருந்திருப்பாங்க ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? இது முடிஞ்சிருச்சு. புரியுதா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு மக்கள் தொகை தான் கேட்குறாங்க, அது நம்மளுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ண போகிறேன், டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ? பி, அதை ரெண்டு பின்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு டோட்டல் அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஓகேவா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு டிஃப்ரென்ஸ் இயர் ரெண்டு, அதனால் ரெண்டு ரெண்டு இயர். ஸோ இதை வச்சு என்ன பண்ண போகிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு நான் கண்டுபிடிச்சிடுறேன், பி வேல்யூ கண்டுபிடிச்சிடுறேன். ஸோ அதுக்கடுத்து என்ன கேட்குறான், ரெண்டாயிரத்தி இருபது கேட்குறான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபது கேட்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்ம ஆல்ரெடி அவன் கொடுத்துட்டான். எவ்வளோ கொடுத்துட்டான்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சுன்னு கொடுத்துட்டான். அதே தான் ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? இப்போ எனக்கு இங்கே இப்போ என்ன கண்டுபிடி, ரெண்டாயிரத்தி இருபது கேட்குறான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபது கேட்டால் அது என்ன வேல்யூ? அது ஏவோட வேல்யூ. ஃபஸ்ட் அமௌண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்துட்டான். இது பி வேல்யூ அசியூம் பண்ணிக்கணும். இப்போ செகண்ட் சம்முக்கு இது பி வேல்யூ அசியூம் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபது ஏ வேல்யூ அசியூம் பண்ணிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, வேலையை முடிஞ்சிச்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபதில் ஏவை அசியூம் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டை ரெண்டாயிரத்தி பதினெட்டை ஸோ பி வேல்யூவை அசியூம் பண்ணிக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதே ஆறு, நம்பர் ஆஃப் இயர்ஸும் அதே ரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபது டிஃபரன்ஸ் ரெண்டு. ஓகேவா? இப்போ சம பார்க்கலாமா?
அதே தான் A value P one plus R by hundred into hundred போட்டாச்சு. ஏவோட வேல்யூ கண்டு கண்டுபிடிக்க போகிறோம். பியோட வேல்யூ கொடுத்ததை எடுத்து போட்டுக்கிறோம். ஒவ்வொரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரடு ப்ளஸ்ஸு ஆரோட வேல்யூ என்னது? ஆறு பர்சன்ட், அது நூற்றி பை நூறு, நூற்றி அறுபது பை ரெண்டு வருஷம் தானே, அதெல்லாம் நூற்றி அறுபது பை நூற்றி நாலு பை நூறுன்னு போட்டாச்சு. ஸோ அடித்து போட்டால் நம்மளுக்கு இந்த வேல்யூ வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ ரொம்ப டஃப்லாம் கிடையாது, ஈஸியாக தான் இருக்கும், புரிஞ்சிட்டா போதும். அடுத்து இந்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ளே டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க. அதுக்கு இதான் ரெண்டு வருஷம் கேட்பாங்க, இன்னொன்று மூணு வருஷம் கேட்பாங்க. ரெண்டு வருஷம் கேட்டாங்கன்னா அது தனி ஃபார்முலா இருக்குது, மூணு வருஷம் கேட்டாங்கன்னா அது தனி ஃபார்முலா இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா பார்க்கலாம். Principal amount five thousand, principal அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டான். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நாலு சதவீதம், என் வேல்யூ ரெண்டு. டிஃப்ரென்ஸ் என்னது? கண்டுபிடி ஃபார்முலா ரெண்டு வருஷம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபார்முலா என்னது? P into one R by hundred into whole square. So பியோட வேல்யூ என்னது? ஐயாயிரம் போட்டாச்சு. ஆரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் போட்டாச்சு. எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷத்துக்கு. அப்போ நூற்றி நாலு பை நாலு பை ஹண்ட்ரடு நாலு பை ஹண்ட்ரட், அவ்வளோதான். போட்டு சுருக்கி போட்டால் டிஃப்ரென்ஸ் எட்டுன்னு கிடைக்கும், அவ்வளோதான். அடுத்து மூணாவது ரெண்டாவது சும்மை பி பிரின்சிபல் அமௌண்ட் எட்டாயிரம் கொடுத்துட்டாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்பர் ஆஃப் இயர் மூணு கொடுத்துட்டாங்க. அப்போ கூட்டு வட்டிக்கு தனி வட்டிக்கு உள்ள வித்தியாசம் கேட்குறாங்க. அப்போ மூணு வருஷம் கொடுத்தாங்களோ அதுக்கு என்ன ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும்? இந்த P R by hundred whole square அப்படியே வச்சுப்போம். அதுக்கடுத்து one three plus R by hundred அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிப்போம் ஃபார்முலாவில். இப்போ என்ன பண்ண, ஃபார்முலாவில் கொடுத்த வேல்யூ கொண்டு போய் சப்ஸ்டிட்யூட் பண்ண போகிறோம். ஸோ பியோட வேல்யூ எட்டாயிரம், ஆரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அஞ்சு, இங்கே ஸ்கொயர் இருக்கனால அஞ்சு பை நூறு அஞ்சு பை நூறு ரெண்டு தடவை போட்டுக்கிறோம். த்ரீ ஏ ப்ளஸ்ஸு ஆரோட வேல்யூ என்னது? மூணு டிவைட் பை ஹண்ட்ரடு. அப்போ ஓர் நூறு மூணு முந்நூறு, வெயிட் நூறு மூணு முந்நூறு. அப்புறம் சாரி இது அஞ்சு தான், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அஞ்சு, நூறு முந்நூறு முந்நூறு ப்ளஸ் முந்நூற்றஞ்சு, முந்நூற்றஞ்சு பை ஹண்ட்ரட். இதெல்லாம் சுருக்கப்பட்ட நம்மளுக்கு அறுபத்தொன்று அப்படின்னு கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த டிஃப்ரென்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ்லேயே சிம் டிஃப்ரென்ஸ் சொல்லி கொடுத்துருவான். டிஃப்ரென்ஸ் சொல்லி கொடுத்துட்டு பிரின்சிபல் அமௌண்ட் கேட்பான், அப்படிலாம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்பான், அல்லது நம்பர் ஆஃப் இயர்ஸ் கேட்பான். இதில் ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்துட்டு விட்டுருவான், விட்டுட்டு அதை கேட்பான். இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இது கூட்டு வட்டியில் இது பார்ட் ஒன்று. ஸோ பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி சம்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Okay, thank you.